இவன் எதுக்கு இங்கே வந்து நம்மளை தனியாக கூப்பிடுறான்? என்ன, எதுக்கு கூப்பிட்ட?
உன் டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்ல தான் கூப்பிட்டேன்.
அதுக்கு தான் தனியாக கூப்பிட்டியா?
ஆமாம், வேறு எதுக்காக இருக்கும்னு நினச்சேன்.
வேற எதுக்கும் இல்லை. சரி, அஹ், நான் போயிட்டு வரேன், பாய்.
சத்யா, ஒரு நிமிஷம்.
என்ன?
ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
என்ன இவன் ஃபோன் நம்பர் கேட்டுட்டு இருக்கான் திடீர்னு இங்கே வந்துட்டு? எதுக்கு புதுசாக இப்போ ஃபோன் நம்பர்லாம் கேட்டுட்டு இருக்க?
இல்லை, எப்படி இருந்தாலும் நம்ம திருப்பி மறுபடியும் செவ்வாய்க்கிழமை மீட் பண்ணணும். அதுக்கப்புறம் அஹ், நம்ம ட்ராவல் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரில. அதனால தான் அடிக்கடி பேச வேண்டியதாக இருக்கும்னு ஃபோன் நம்பர் கேட்டேன். ஒருவேளை செவ்வாய்க்கிழமை அஹ், அந்த பாட்டி எங்கேயாவது போயிட்டாங்கன்னா?
என்ன செவ்வாய்க்கிழமை? என்ன பாட்டி? எதை பற்றி பேசிட்டு இருக்க நீ?
அப்போ உனக்கு ஒன்றும் தெரியாதா?
இல்லையே.
உங்கள் அம்மா ஒன்றும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். உங்கள் கோயிலில் இருக்கிற பூசாரி பாட்டி ஒருத்தவங்க இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை குடும்பத்தோடு எங்களை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னையும் உங்கள் அம்மா கிட்ட வந்து கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஒரு வேளை ஏதாவது அவங்களுக்கு வேலை இருந்து செவ்வாய்க்கிழமை வர வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா சம்திங், அதனால தான் நான் ஃபோன் நம்பர் கேட்குறேன், வேறு எதுக்கும் இல்லை.
ஓ அப்படியா? என்ன கூப்பிட்டு சொன்னாங்க?
தெரியல, என்ன எங்கள் குலதெய்வம் தேடி தேடி போகணும் அப்படிங்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமை வர சொன்னாங்க. உன்னை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியலப்பா.
ஓ ஓகே ஓகே, நான் எங்கள் அம்மாட்ட கேட்டுக்கிறேன்.
நம்பர்?
சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ.
Thank you Sathya.
Okay fine.
ஏ ராணி, இவ்வளோ நடந்திருக்கா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை.
சொல்கிற நிலமையாவே நான் இருந்தேன். செவ்வாய்க்கிழமை வேற இந்த பிள்ளைய கூட்டுற சொல்லியிருக்காங்க, என்ன நடக்குன்னே தெரியல.
அதானே, அந்த ஃபேமிலி கூப்பிட்டாங்க சரி, உன் பிள்ளை எதுக்கு செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டுன்னு சொல்லியிருக்காங்க?
தெரியலையே மக்கா.
சரி, செவ்வாய்க்கிழமை பார்ப்போம். சரி, என்ன சோறு குழம்பு என்ன வச்சுருக்க?
சோறு ரசம் இருக்கு, வேணா உனக்கு அப்புறம் பொரிச்சு தரேன்.
ஆமாம், ஒரு ரச சோத்து திட்டினதுக்கும் இவ்வளோ நேரம் வந்தேனாக்கும். நான் உமா வீட்டுக்கு போகிறேன்.
தெரியும் எனக்கு, நீ இப்படி தான் சொல்லுவேனே. ஓடு ஓடு, உமா வீட்டுக்கு ஓடு.
ஆமாம், ஏ ராணி, ஆ நேற்று எல்லாத்துக்கும் சேலை எடுத்தோமே, வசந்திக்கு சேலை எடுக்கலையே.
நானடி நானும் மறந்து போட்டேன்.
போச்சு போ, அவர் தெரிஞ்சால் கத்த போகிறா.
இப்போ என்ன, பேசாம என் தங்கச்சி கிடைச்ச சேலை அவளுக்கு கொடுத்துருவேன்.
ஐயே, அவள் டிசைனர் சேலை வேணும்பா.
அதுவும் சரிதான். ராணியக்கா, ராணியக்கா.
என்ன வந்துட்டா எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ?
ஏ வாடி மக்கா. இனிமேல் நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன். நான் நூறுரூவா உங்கள்கிட்ட கடன் வாங்கினேன்ல, அது சாயந்தரத்துக்குள்ளே என் புருஷன் கொடுக்குறேன்னு கொடுத்துருவேன், சரியா? ஏ, நான் என் போன வாரம் கொடுத்த டப்பா உங்கள் வீட்டில் இருக்கு. எனக்கு சோறு கறினா ஒன்று வேணாம், ஒரு டப்பாவை தாங்க. என்னடி மக்கா இப்படி கோவப்படுற? நம்ம அப்படியே பழகிருக்கோம்.
வசந்தி, உனக்கு என்ன இருக்கு மாதிரி கிறுக்கு பிடிச்சி போச்சா?
உங்களுக்கு தாண்டி கிறுக்கு பிடிச்சி போச்சு. எல்லாரும் சேலை எடுத்திருக்கீங்க, என்ன ஒரு வார்த்தை கூப்பிடலை. சரி எனக்காக சேலை எடுத்துப்பீங்கன்னு பார்த்தா அதுவும் எடுக்கல. என்னை பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஏ வசந்தி, அங்கே எதுவுமே நல்லா இல்லை பார்த்துக்க. ஆ இந்த தடவை எதுவுமே நல்லா இல்லை. இவ நெட்டவள்ளி கிறிஸ்மஸ்க்கு எடுக்கணும்னு எடுத்தா, அவ்வளோதான். இந்த வாரம் ராணியை காவாரு நல்லாவே இல்லை சேலைலாம். அவங்க பிறந்த நாளுக்கு அடுத்த வாரம் எடுக்கணும்னு எடுத்திருக்காங்க. எதுக்கு இங்கே கம்மியாக கிடைக்குன்னா. உனக்கு நீ அப்படியாடி, உனக்கு எது போட்டாலும் சூப்பராக இருக்கும்னு நினப்ப, மடிப்பெல்லாம் சூப்பராக வரும்னு நினப்ப. ஆ நான் உனக்கு நல்ல சேலையாக வாங்கி தரேன்டி. நல்ல சேலையை சேர்ந்து வாங்குவோண்டி நம்ம ரெண்டு பேரும்.
அப்படியா? எதுவுமே நல்லா இல்லையா? ஆமாண்டி மக்கா, அங்கே எதுவுமே நல்லா இல்லை பார்த்துக்க. இந்த தடவை வந்ததில் நாலே நாலு டிசைன் சாரி தான் இருந்துச்சு. அப்புறம் அஞ்சாறு சில்க் சாரி மாதிரி காட்டன் சாரி மாதிரி இருந்துச்சு. அது நல்லாவே இல்லை. நான் சும்மா என் பிறந்த நாளுக்கு வாங்கணுமே, ஏதாவது போடணுமேனு எனக்கும் என் தங்கச்சிக்கும் எடுத்தேன் பாரு. நாங்கள் ரெண்டு பேரும் எதுனாலும் போட்டுக்கோ. நீ அப்படியாடி, நீ சூப்பராக ட்ரெஸ் பண்ணுவ, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு தாண்டி, உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு தாண்டி எடுக்கல. அப்படியாக்கா? சரி, அப்போ வாங்க ட்ரெஸ் எடுக்க போவோம்.
இன்றைக்கே வாடி போக முடியும்? போவாண்டி, பொறுமையாக போய் எடுப்போம். கிறிஸ்மஸ்க்குள்ளே உனக்கு சூப்பராக டிசைனர் சேலை எடுப்போம். ஆன்லைனில் கூட பார்த்து எடுப்போம். என்ன?
சரி, நல்லா இல்லைன்னு சொன்னதுனால மன்னிச்சு விட்றேன். ஆமாம், என் டேஸ்ட் எப்படி உங்களுக்கு தெரியும்.
ஆ, இதான் நம்ம வசந்தி. சரி வாங்க போவோம்.
எனக்கு சேலைலாம் வேணாம் கிறிஸ்மஸ்க்கு. நான் நான் சுடிதார் எடுக்க போகிறேன். சூப்பர் டீம் அக்கா, உனக்கு சுடிதார் சூப்பராக இருக்கு. இங்கே பாரு, பேண்ட் ஷர்ட்லாம் அழகாக இருக்குது. நீ அழகாக ட்ரெஸ் எடுத்துக்கோன்னு. ம் சரிக்கா.
ஐஸ்வர்யா வாமா, வெளியே போவோம்.
சரி சரி போவோம். மித்ராமா, இப்படி அலம்பிக்கூடாது. அத்தை தான் சொல்கிறேன்ல, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அத்தைக்கு வேலை இருக்குது. அடுத்த வாரம் நம்ம ஜாலியாக போவோம் ட்ரிப்புக்கு. உனக்கு எங்கே போகணுமோ போவோம். சென்னைக்கு போகணுமா, பெங்களூருக்கு போகணுமா போவோம். இல்லை இல்லை அத்தை, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை எங்கே போகிறீங்களே, நாங்களும் வருவோம். ஏன்டி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இங்கே என்ன அத்தைக்கு மருமகளுக்கும்?
இதை ஏன் கேட்குறீங்க? இவங்களுக்கு டூருக்கு போகணுமா? இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை விட்டுருங்க, அடுத்த வாரத்துலேருந்து நம்ம போவோம். எங்கே வேணாலும் போவோம். சென்னைக்கு போவோம், பெங்களூருக்கு போவோம், ஒன்றெல்லாம் போவோன்றேன். இல்லை, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை உங்க கூட வாரேத்தேன்னு அடம்பிடிக்கா.
அதுக்கேடி நம்ம கார் பெருசாக தானே இருக்கு, அவங்களே கூட்டு போகும்.
இங்கே நம்ம போகிறதுக்கு கோயில் விஷயமா போகிறோங்க.
சரிடி, என் தங்கச்சி குடும்பம் தாண்டி, அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் தானே, முன்னாடி கூட்டு போவோண்டி.
இந்த மனசு ஒரு புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, அப்புறம் இந்த சாமியார் பாட்டி எதாவது சொன்னாங்கன்னா எனக்கு தெரியாது, பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரிடி, நான் போவோண்டி, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை போவோண்டி. சரியாடி, போ போய் சாப்பிடு ஓடு. ஸ்வீட் அத்தை, உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா என் மனுஷா?
ஏன்டி இப்படி?
நம்ம ஃபேமிலி மட்டும்தான் கூட்டு வர சொன்னாங்கன்னு தெளிவாக மண்டை அடிச்ச மாதிரி சொன்னேன். திருப்பி திருப்பி இப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சரி வீடு, நம்ம அங்கே போய் பார்ப்போம். இல்லை இந்த பிள்ளைங்க வந்து வேணாம்னு சொன்னாங்கன்னா உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அன்றைக்கி இருந்தில, அந்த வீ அவங்க வீட்டில் போட்டு போயிடுவோம்.
இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
சரி விடு விடு, பார்த்துக்கலாம். நம்ம மட்டும் போயிட்டு இந்த பிள்ளைங்களை இங்கிட்டு தனியாக விட்டு போக போகிறோம்.
சரி, அதுவும் சரிதான், கூட்டு போவோம்.